நல்ல முதியன் ஒரு நா உளம் காட்டியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளை மூலம் உயிர்த்துளி என்ற திட்டத்தை உருவாக்கி அத்திட்டத்தின் மூலம் வாரத்தில் ஒரு நாள் சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியோர், பசியால் வாடக்கூடியோர் மற்றும் மருத்துவ பயனாளர்கள் போன்ற பலருக்கும் உங்கள் அனைவரின் ஆதரவோடு ஒருவேளை உணவினை வழங்கும் இத்திட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இத்திட்டத்தின் மூலம் நாம் தொடர்ந்து உணவளித்து வருகிறோம். உணவு என்பது ஒரு மனிதனுக்கு அன்றாட தேவையாக ஒரு அவசியமாக உள்ளது. அப்படிப்பட்ட உணவினை எல்லோராலும் எல்லா இடத்திலும் வாங்கி உண்ணக்கூடிய சூழல் இவ்விடத்திலே இல்லை. பணமோ பொருளோ கையிருப்பு இருந்தாலும் கூட சில நேரங்களில் உணவருந்த முடியாத சூழலில் சிக்கி தவிக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டும் என்றால் உணவு என்பது ஒரு அடிப்படையான தேவையாக உள்ளது. இது எவ்வளவு முக்கியமான விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கக்கூடிய உணவு என்பது ஒரு மனிதனின் அந்த வேளை உணவினை பசியினை மட்டும் போக்கவில்லை, அதுபோக அந்த உணவினை உண்ட பிறகு அந்த மனிதன் ஒரு நல்ல சிந்தனைக்கு செல்லக்கூடிய வழியை வகுக்கிறது. முழுக்க முழுக்க கருணையின்பால் நின்று நாம் இந்த உணவினை வழங்கி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் உயிரிரக்கம் என்பது எவ்வளவு பெரிய விடயம் என்பதை நமக்கு வள்ளல் பெருமானார் போதித்திருக்கிறார். அவர் சொன்ன அந்த பாதையிலே நின்று எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே நாம் இந்த செயலை செய்து வருகிறோம். இன்று ஒருவேளை உணவாக இருக்கக்கூடியது நாளை இன்னும் பல செயல்களாக மாறி எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும். இப்போ இந்த சூழல் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் உங்களை போன்ற கருணை உள்ளம் கொண்ட அன்பர்கள் அனைவரும் தொடர்ந்து இப்படிப்பட்ட செயல்களுக்கு நம்முடைய அறக்கட்டளைக்கும் தொடர்ந்து ஆதரவளித்து பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து உதவ வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயாக இருந்தாலும் அது பிற உயிர்களுடைய உடற்பிணி, பசிப்பிணி, உயிர்ப்பிணி ஆகியவற்றை தீர்க்கிறது. அது பிற உயிர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் அதை தீர்க்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் இறை சிந்தனையோடும் பிற உயிர்களின் மீது இருக்கக்கூடிய அன்பு கருணை தயவோடும் நீங்கள் உங்களுடைய நாளை துவங்க வேண்டும் என்றால் எல்லா நாளும் எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தை கருத்திலே கொண்டு உங்களால் இயன்ற உதவியினை பிற உயிர்களுக்கு வழங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வகை செய்யுங்கள். உங்களுடைய உதவி பிறருக்கானதல்ல, அது உங்களுக்கானது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு செய்யக்கூடிய செயலில்தான் நம்முடைய முன்னேற்றமும் நல்லறமும் நல்ல எண்ணங்களும் நமக்குள்ளே அன்றாடம் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கருணையோடு உதவிடுங்கள். இது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.